Hi friends, welcome to Zeenath's World. இன்றைக்கி நம்ம சேனலில் 3 யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டிப் என்னென்னா, பசங்களுக்கு ஸ்கூலுக்கு நம்ம தண்ணி பாட்டில் கொடுத்து விடையில் அவங்க அதை சரியாக மூடாமல் அந்த பேக்கில் ஃபுல்லாக தண்ணி கொட்டி நோட் புக்ஸ் எல்லாம் வீணாக போயிடும். அதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். சாதாரணமாக நம்ம வீட்டில் இருக்குது பாருங்கள் இந்த ரப்பர் பேண்டு, அந்த ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. இந்த பாட்டிலோட வாய் பகுதி இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல நம்ம இந்த மாதிரி ரப்பர் பேண்டை போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடணுன்னா பாட்டில் நல்லா டைட் ஆகிட்டு தண்ணி கொட்ட சான்ஸே கிடையாது. பசங்களே அதை மூடினாலும் எந்த சைடு கொட்டினாலும் தண்ணி கொட்டவே கொட்டாது. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். செகண்ட் டிப் என்னென்னா, கிச்சனில் நமக்கு மெயினான ப்ராப்ளமே வந்து நைட் இந்த கரப்பாம்பூச்சி பல்லி இதெல்லாம் வர்றது தான். அதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வெங்காயத்தை நடுவில் இப்படி ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் பேஸ்ட் இருக்குது பாருங்கள், எந்த பிராண்ட் இருந்தாலும் பரவாயில்ல, பேஸ்ட் எடுத்து நம்ம அந்த வெங்காயத்தில் மேலே தடவிடணும். தடவிட்டு நம்ம பேக்கிங் சோடா இருக்குது பாருங்கள், அதை அது மேலே ஃபுல்லாக போட்டு விட்ருங்க. இப்போ இதை நல்லா இப்படி தடவிடுங்க. இப்போ இதை நல்லா தடவிட்டு மெயினாக கார்னர்ஸ் இருக்குது பாருங்கள், இந்த சிலிண்டர் ஓரத்தில் வெங்காயம்லாம் வச்சுருப்போம் பாருங்கள், அந்த சைடு ஓரம், ஸ்டவ் கேஸ் ஸ்டவ் கீழே ஓரத்தில் அந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா பல்லியோ கற்பாம்பூச்சியோ இந்த ஸ்மெல்லுக்கு இருந்த இடம் தெரியாமல் ஓடி போயிடும். மூணாவது டிப் என்னென்னா, நம்ம வீட்டில் இப்போது 4-5 ஃபோன் இருக்கும், ஆளுக்கு ஒரு ஒரு ஃபோன் இருக்கும், சார்ஜர் கார்டு இருக்கும். அந்த சார்ஜரை அங்கங்கே கிடக்கும். அதுக்கு ஒரு சூப்பராக சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி சார்ஜரை நான் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ஒயரை நல்லா சுற்றி ஒரே முகமாக பார்த்து இந்த மாதிரி முடிச்சு போட்டு வச்சிங்கன்னா இங்கே பாருங்கள், அழகாக நம்ம சாவி தொங்குற இடத்துலையே ஒவ்வொருத்தவங்க சார்ஜரையும் இதே மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு தொங்க விட்டுறலாம். கண்டிப்பாக இந்த 3 டிப்புமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.